கேள்வி ஓர் கவிதை. பிறந்தது பெண் குழந்தையா கேள்வி, பிறந்தது ஆண் குழந்தையா கேள்வி. பள்ளியில் நுழையும் போதும் கேள்வி, பள்ளி தேர்விலும் கேள்வி, மருத்துவரிடம் சென்றாலும் கேள்வி, மருந்து கொடுத்தாலும் கேள்வி, சிறுவர் என்றாலும் கேள்வி, சிறியவர் பெரியவர் ஆனாலும் கேள்வி, உணவகத்திற்கு சென்றாலும் கேள்வி, உணவு கொடுத்தாலும் கேள்வி, முடி திருத்த சென்றாலும் கேள்வி, முடி அதிகம் வைத்திருந்தாலும் கேள்வி, வீட்டிற்கு சீக்கிரம் வந்தாலும் கேள்வி, வீட்டிற்கு தாமதமாக வந்தாலும் கேள்வி, சாப்பிட்டேன் என்றாலும் கேள்வி, சாப்பாடு வேண்டாம் என்றாலும் கேள்வி, பெண் எடுத்தாலும் கேள்வி, பெண் கொடுத்தாலும் கேள்வி, திருமணம் என்றாலும் கேள்வி, திருமதி என்றாலும் கேள்வி, கோவிலுக்கு சென்றாலும் கேள்வி, கோவில் சிலைகளை பார்த்தாலும் கேள்வி, காவலரிடம் சென்றாலும் கேள்வி, காவலர் வழிமறித்தாலும் கேள்வி, வழக்கறிஞரிடம் சென்றாலும் கேள்வி, வழக்கு தொடுத்தாலும் கேள்வி, வேறு ஊருக்கு சென்றாலும் கேள்வி, வேறு நாட்டுக்கு சென்றாலும் கேள்வி, வேலை தேர்விலும் கேள்வி, வேலை செய்யும் போதும் கேள்வி, வான்வெளியை பார்த்தாலும் கேள்வி, வானவில்லை பார்த்தாலும் கேள்வி, பூவை பார்த்தாலும் கேள்வி, பூமியை பார்த்தாலும் கேள்வி, விலங்குகளை பார்த்தாலும் கேள்வி, விலங்குகளை வளர்த்தாலும் கேள்வி, கடன் வாங்கினாலும் கேள்வி, கடன் கொடுத்தாலும் கேள்வி, அறிவியல் என்றாலும் கேள்வி, அறிஞர் என்றாலும் கேள்வி, ஆகாயம் என்றாலும் கேள்வி, ஆன்மீகம் என்றாலும் கேள்வி, தாவரங்கள் என்றாலும் கேள்வி, தானம் என்றாலும் கேள்வி, பறவைகள் என்றாலும் கேள்வி, பக்தி என்றாலும் கேள்வி, கடவுள் என்றாலும் கேள்வி, கட்டளையிட்டாலும் கேள்வி, கணக்கு என்றாலும் கேள்வி, கடல் என்றாலும் கேள்வி, சாதி என்றாலும் கேள்வி, சாக்கடை என்றாலும் கேள்வி, மதம் என்றாலும் கேள்வி, மடாலயம் என்றாலும் கேள்வி, தத்துவம் என்றாலும் கேள்வி, தடை என்றாலும் கேள்வி, பகுத்தறிவு என்றாலும் கேள்வி, பரிணாமம் என்றாலும் கேள்வி, பூச்சிகளை பார்த்தாலும் கேள்வி, பூ நூலை பார்த்தாலும் கேள்வி, புழுக்களை பார்த்தாலும் கேள்வி, புத்தகத்தை பார்த்தாலும் கேள்வி, அதிக பணம் இருந்தாலும் கேள்வி, அதிக பணம் கொடுத்தாலும் கேள்வி, திருடன் என்றாலும் கேள்வி, திராவிடம் என்றாலும் கேள்வி, அரசன் என்றாலும் கேள்வி, ஆண்டி என்றாலும் கேள்வி, பிறப்பு என்றாலும் கேள்வி, இறப்பு என்றாலும் கேள்வி. அரசிடம் கேட்க இருக்கு நூறு கேள்வி, அரசு கேட்பதில்லை எதற்கும் கேள்வி.